கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமான தேவஜனமே, இந்த காணொலியில் மிக முக்கியமான ஒரு காரியம் என்ன அப்படின்னா, தாவீது தன் மகனாகிய அப்சலோமுக்கு பயந்து ஓடி காடுகளுக்குள்ளே போய் கொண்டிருக்கிற நேரத்தில் நடந்த ஒரு சம்பவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாவீது ஒரு ஜெபம் பண்ணுறாங்க. என்ன ஜெபம் தெரியுமா? அதான் மிக முக்கியமான ஜெபம். அந்த ஜெபத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்க, நல்லா கவனிங்க. என்ன அப்படின்னா, சங்கீதம் 3ஆம் சங்கீதத்தில் அவன் இப்படியா சொல்கிறான் பாருங்க, நான் வாசிக்கிறேன். 1-3 வசனம். அந்த பாருங்க, தலைப்பு வாசிக்கிறேன். தாவீது தன் குமாரனாகிய அப்சலோமுக்கு தப்பி ஓடுகையில் பாடிய சங்கீதம். கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர், தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகமாயிருக்கிறார்கள். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். இதுதான் தாவீதுடைய ஜெபத்தில் மிக முக்கியமான ஒரு ஜெபம். என்ன தெரியுமா? ஆண்டவரே, ஊரு உலகம் எல்லாரும் பேசட்டும், சத்துருக்கள் பெருகி இருக்கிற நேரம், ரொம்ப வருத்தமான நேரம், நான் என் பையனுக்கு விலகி ஓடுறேன், என் தவறை உணர்றேன், என் குற்றத்தை உணர்றேன், அறிக்கை இடுகிறேன். அறிக்கையிட்டு என்ன சொல்கிறேன்னா, ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகம், நீர் என் மகிமை, என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். பார்த்துங்க, அந்த வார்த்தையை பற்றிலாம் நான் மறுபடியும் அந்த வார்த்தையை ரொம்ப அருமையான ஒரு வார்த்தைங்க. 1000 பேர் 1000 பேசட்டும், அநியாயக்காரன் சொல்லட்டும், அக்கிரமக்காரன் சொல்லட்டும், பாவின்னு சொல்லட்டும், துன்மார்க்கன்னு சொல்லட்டும், என்ன வேணாலும் சொல்லட்டும், ஆனாலும் நீர் ஆண்டவரே. அதான் ஆனாலும் அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ சொல்லுவாங்க, எங்கள் சொந்தக்காரங்க ரொம்ப நல்லவங்க, ஆனாலும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா கெட்டவங்கன்னு அர்த்தம். அதான் ஆனாலும். இங்கிலீஷில் பட் அப்படிம்பாங்க இல்லையா, ஆனாலும். அதான் சொல்றாரு 3ஆம் வசனத்தில், ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர் அப்படின்னு சொன்ன உடனே கர்த்தர் செய்த காரியம், அப்சலோமை அழித்தார், ஜனங்கள் சிதறடிக்கப்பட்டாங்க.
மறுபடியும் தன் தேசத்துக்கு என்ன செய்கிறான்? தன்னுடைய அரண்மனைக்கு திரும்பி வருகிறான். தாவீது ஒரு ஜெபத்தை, ஆனாலும் கர்த்தாவே நீர் என் கேடகம், என் மகிமை, என் தலை உயர்த்துகிறவர். அதான் உங்க வாழ்க்கையில எல்லாரும் எதிர்த்து நிற்கலாம், எல்லாரும் எதிர்விதமாக பேசலாம், ஆனால் கர்த்தரை பார்த்து சொல்லுங்க, ஆனாலும் கர்த்தாவே நீர் என் கேடகம், என் மகிமை, என் தலையை உயர்த்துகிறவர். அப்படி சொல்லுங்க அந்த வார்த்தையை. கர்த்தர் அந்த வார்த்தையை கேட்டு மறுசீரமைப்பை தாவீதுக்கு உண்டாக்கினார். தன் தேசத்துக்கு திரும்பி வர பண்ணினார். சிங்காசனத்தின் மேல் உட்கார வைத்தார். ஆட்சியை சரியாக செய்யும்படி கர்த்தர் அவனுக்கு அனுக்கிரகம் பண்ணினார். இப்படிப்பட்ட நெருக்க நேரங்களில் சூழ்நிலைகளை பார்க்காதீங்க, மனுஷனை பார்க்காதீங்க, சந்தர்ப்பங்களை பற்றி நினைக்காதீங்க, கர்த்தரை பாருங்க. தாவீது அப்படித்தான் கர்த்தரை பார்த்தான். பார்த்து சொல்றான், ஆனாலும் ஆண்டவரே இப்படிப்பட்ட வேதனைகளுக்கு மத்தியில் நான் செய்த தவறுனால தான் நான் ஓடுறேன், நான் செய்த தப்புனால தான் நான் தேசத்தை விட்டு நான் தலைவரவா ஓடுறேன் அப்படின்லாம் சொன்னாலும் கடைசியாக அவன் சொன்ன ஜெபத்தில், ஆனாலும் கர்த்தாவே நீர் என் தலையை உயர்த்துகிறவர், என் கேடகம், என் மகிமை, என் தலையை உயர்த்துகிறவர் சொன்ன வார்த்தையினால கர்த்தர் மறுபடியும் என்ன செய்தார்னா திரும்ப வர பண்ணினார். தேசத்தில் தேவன் தாவீதை கொண்டு பெரிய காரியங்களை செய்தார். மறுபடியும் சிங்காசனத்தில் அரியணையில உட்கார வைத்தார். நீங்க உங்க வாழ்க்கையில ஏற்படுகிற குறைகளையே பார்த்து கொண்டிருக்காதீங்க. அந்த குறைகளை தேவசனத்தில் இறக்கி வைத்து விட்டு கர்த்தர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர், நீர் என் கேடகம், நீர் என் மகிமை, என் தலையை உயர்த்துகிறவர் அப்படின்னு சொல்லி பாருங்களேன். உங்க வாழ்க்கையில கர்த்தர் இறங்கி வந்து உதவி செய்வார். இறங்கி வந்து உதவி செய்வார். எதெல்லாம் இழந்தீங்களோ அதை மறுபடியும் இரட்டத்தனாய் பெரும்படி செய்வார். இதுதான் தாவீதுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்த மறுசீரமைப்புங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஒரு மறுசீரமைப்பு உண்டாகும் பொழுது கர்த்தரை உயர்த்த பழகுங்க, கர்த்தரை மகிமைப்படுத்த பழகுங்க. கர்த்தாவே நீர் தான் எனக்கு எல்லாமேன்னு சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உண்டாக்குவார். நாம் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, மாற்றங்களை உண்டாக்கி மறுமலர்ச்சியை உண்டாக்கி சுகவாழ்வை மறுபடியும் திரும்ப கொடுத்து உயர்த்தி ஆசீர்வதிக்கிற அன்பு தெய்வமே, தாவீதுக்கு இறங்கினது போல எங்களுக்கும் இறங்கி இரக்கம் பாராட்ட வேண்டும் என்று நிறைவுள்ள கர்த்தர் ஒப்புக்கொண்டு ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.